உன்னை கொண்டுட்டு போய் நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்னு மட்டும் மற்றது நான்
என்ன பண்றது?
நீ உன் வீட்டுக்குள்ள வச்சுக்க, சரியா? யாரை முகத்தை பாதுகாப்பு நான் கேட்டீங்க, அதே போல உனக்கு காப்பாற்றணும்.
ரெண்டு போனும்
கூட கருப்பசாமி மறுபடியும் கூப்பிடுறேன்.
அதே கட்டாயிரும்.
தூரமா வடக்காண்டி வருது, கருப்பசாமி மறுபடியும் உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா, எனக்கு வர்ற வியாழக்கிழமைக்கு வரணும் மேடமானே, வர முடியுமா? என்ன பண்ணுறேன்? வியாழக்கிழமைக்கு. சரி, இப்போ கஷ்டத்தோடு வந்திருக்கோம், அதனால் வந்து நான் ஆறுதல் சொல்லணும்ல, அதனால் கூப்பிடாமல் போயிட்டேன்னு நீ வருத்தத்தோடு போகக்கூடாதுல்ல, அதனால் நான் கருப்பசாமி இப்போ கனி கொடுத்துட்டு போகிறேன். வர வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? நான் கருப்பசாமி இதுக்கு ஒரு தீர்ப்பு பண்ணி,
இருக்க முடியலைங்க அந்த வீட்டில்.
என் மகனுக்கு உடல்நலம் சரியில்லை, நீ வந்திருக்கலாம்ல,
நான் வர்ற கூட்டி யார் வருவாங்க?
இந்த அப்பாவுக்கு இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுச்சு.
அதுதான் சொன்னேன், என் மகனுக்கு உடல்நலம் சரியில்லை, அவன் விட்டுரு, ஏன் என் மகனை கூட்டிகிட்டு வர சொல்ல வேண்டியதுதானே?
கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லைங்க. கூட பக்கத்தில் இருக்கிறதுக்கு யாரும்
அவர் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க.
சரி,
இல்லைங்க. பொண்ணை கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன
நினச்சிருந்தா ஒரு டைமாவது இடையில வந்திருக்கலாமா? இல்லை?
தப்புங்க. நாங்கள் என்ன தான்
சரி, அதனால தான் நீ வருத்தத்தோடு திரும்பி போகக்கூடாது, உன்னை நான் திருப்பி கேள்வியும் கேட்கக்கூடாது. உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது மன உளைச்சல் கருப்பசாமி நான் பண்ணவும் கூடாது. அதனால தான் சொன்னேன் வியாழக்கிழமை மணிக்கு வா, அதுக்குள்ளே இருக்கிறத பூரா ஒரு ஃபைனல் பண்ணி வியாழக்கிழமைக்குள்ளே இங்கே கொண்டுட்டு வந்துடுறேன். உனக்கு இன்றைக்கி போகும்போதே உனக்கு பிரச்சனை வராது, சரியா? கிட்டவா. இது இன்னைக்கு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இது நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு, சரியா? இது அதுக்கு அடுத்த நாள் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன், சரியா? வியாழக்கிழமை எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்ன வந்து பாரு. இன்றைக்கி நான் பிடிச்சி நிப்பாட்டிடுறேன். எந்த இடைஞ்சல் இன்றைக்கி என்னோடய படி தாண்டும் போது இடைஞ்சல் வராது. வியாழக்கிழமை அன்னைக்கு வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
காலில் புண்ணு அவங்களுக்கு பெருசாகிடுச்சுங்க.
அதுதான் மகளை வலி இப்போ இல்லாமல் இப்போதைக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
இல்லைங்க, இல்லைங்க சாமி. நான் எல்லை சாமி, நான் தப்பு தப்பாக கேட்குறேன்னு சொல்லாதீங்க. எல்லை விட்டு வந்தால் நல்லா இருக்குங்க.
வீட்டில் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க சுத்தமாக.
வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு முடிவு, இப்போதைக்கு வழி இல்லாமல் தாட்டி விட்டுறேன், சரியா? நான் வியாழக்கிழமை அன்னைக்கு நீ கேட்டாலும் கேட்கலினாலும் என்ன முடிவாக இருந்தாலும் உனக்கு நல்ல முடிவாக நான் உனக்கு சொல்லிடுறேன்.
சரிங்க
கூட வரம்போ
சாமி இருந்து பார்க்குறதுங்களா இல்லை போயிட்டுமா?
வியாழக்கிழமை வரலாமாங்கண்ணே? வியாழக்கிழமை மணிக்கு வந்தால் போதும்.
வாங்க வரம்னாரு, அதனால்
வர்றா இருந்து பார்த்துட்டு போ, சரியா? நீ உனக்கு இப்போ கொடுத்துட்டேன், இருக்கிறதா இருந்து பார்த்துட்டு போ.
சரிங்க.
கூட வரம்போ.